வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பெயர் சொல்லுங்க சார்.
என்னுடைய நேம் KR Rathinasaamy, Kothavadi ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேங்க.
எவ்வளவு வருஷமா இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவியில இருக்கீங்க நீங்க?
இப்போ 3வது வருஷம் 4வது வருஷம் முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்க.
4 வருஷம் முடியுது.
4 வருஷம் ஆச்சு. முதல் பீரியட் தானுங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க யாராவது அரசியல் இருந்திருக்காங்களா சார்?
அரசியல் இருந்து இல்லைங்க, நம்ம தான் புதுசுங்க.
நீங்க தான் முதல்ல அரசியல்ல.
நான் முதல்
சார், இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் நீங்க வந்து என்னென்ன நன்மைகள் இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கீங்க? நீங்க இந்த ஊர் தான் உங்க பூர்வீகமா?
சொந்த பூர்வ உரிமை தானுங்க. நான் ஏற்கனவே அந்த நுகர்வோர் அமைப்பில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. மக்களுடைய பிரச்சனை எதாக இருந்தாலுமே ஊராட்சி மன்ற தலைவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து எதாக இருந்தாலும் கோரிக்கை மூலம் சம்மந்தப்பட்ட வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துட்டே இருப்பேன்.
சொல்லுங்க.
அதனுடைய கேபிட்டல் வச்சுன்னு வச்சுக்கலாம். எந்த ஒரு டிஆர்ஓ மீட்டிங் இருந்தாலும் சரி, ஜமாவாந்தியாக இருந்தாலும் சரி, சப் கலெக்டர் ஆஃபீஸு எதுக்கு போனாலும் சரி, அக்ரி ஜிடிபி எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன். கோரிக்கை மனு கொடுத்துட்டே இருப்பானுங்க. ரிசல்ட் நல்லா இருக்குது. மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சூழ்நிலை காரணம்னா அந்த முயற்சி தான் காரணம் அமைஞ்சதுங்க.
மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்திருக்கு இல்லைங்களா, அதை குறித்து உங்கள் கருத்து என்ன சார்?
இப்போ லேட்டஸ்ட் வருது இல்லைங்களா?
இப்போ வந்திருக்கிறதா
அதாவது ஏற்கனவே வந்து உங்கள் தொகுதியில் முதல்வர்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க, முகவரி அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. நம்ம லெட்டர் மூலமாக அனுப்பிச்சு ஒரு பதில் வாங்கிட்டு சில செயல்பாடுகள் எல்லாம் வெற்றிகரமாக போயிட்டு இருந்தது. இப்போ நேரடியாக வந்து வாங்குறாங்க, அதான் விஷயம். இன்னும் மக்கள் திருத்தி எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நலத்திட்டங்கள் மக்களுக்கு சேர்றதுக்கு அருமையான அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் நினைக்கிறேன்.
சார்? இப்போ இந்த மழையினால பாதிக்கப்பட்ட புயல் வந்து மழையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா நிவாரண உதவிகள் செஞ்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்க என்னென்ன உதவிகள் செஞ்சிருக்கீங்க? எந்தெந்த மாநிலங்களுக்கு செஞ்சீங்க?
மாநிலம்னு சொல்கிற போது நம்ம கோவை மாவட்ட சார்பில் கூட்டமைப்பு சார்பில் கூட, கிணத்துக்கடவு ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு சார்பில் கூட சென்னை வரும்போது ஒரு 5000 ரூபாய்க்கு பிஸ்கட்டு, இந்த உணவு சம்மந்தப்பட்டவங்களாம் மெட்டீரியல்ஸு, எண்ணெய், ஆயில் மாதிரி கொடுத்து சொன்னாங்க. அதை நான் கொடுத்து அனுப்பிச்சுட்டோம். இப்போ தூத்துக்குடி ரெண்டாவது முறை வரும்பொழுதும் அதே மாதிரி நாங்கள் கூட்டமைப்பு சார்பில் பண்ணிக்கிறோம். பல்வேறு ஊராட்சி மன்றத்தில் ஒத்துழைப்போடு அந்த பணியை நாங்கள் கூட்டமைப்பு சார்பில் செஞ்சுருக்கோம்.
சரிங்க. இப்போ இருக்க முதல்வர் பற்றி ரெண்டு வார்த்தை.
இன்றைய முதல்வர் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார், கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பணி தொடர வேண்டும். மேலும் நாங்கள் கோரிக்கை வைக்க ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு சார்பை வைக்க என்ன கோரிக்கைன்னு சொன்னாங்கன்னா, கலைஞருடைய ஆட்சியில் என்னென்ன அதிகாரங்கள் இருந்தோ, நிதி ஆதாரங்கள் இருந்தது, அதிகாரங்கள் இருந்தது, அதே போல ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் இவர்கள் போதிய அதிகாரங்கள் கொடுத்து நிதி ஆதாரத்தை கொடுத்து சிறப்பு.
கோரிக்கை மனுக்கள் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கீங்க இல்லையா? என்னென்ன கோரிக்கை மனுக்கள் கொடுத்துருக்கீங்க? அதுக்கு எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
எப்படின்னு
ஏதோ குறிப்பிட்டு நீங்க செஞ்ச கோரிக்கை மனுக்கள் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அது அந்த கோதவாடி குளத்தையே சொல்லாங்க. அதுக்கு ஆனால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்ணீர் விடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சரித்திரம்னு சொல்லலாம். அதே போல் கோதவாடி குளம் டு கொண்டம்பட்டி அப்படியே 4 கிலோமீட்டர் பார்த்து நீண்ட காலமாக வந்து மழை அந்த ஒரு காலத்தில் வந்து மழை காலத்தில் போகவே முடியாது. கோடை காலத்தில் ரொம்ப விவசாயி சிரமப்பட்டு வந்தாங்க. அது தொடர்ந்து நான் அக்ரி ஜிடி பல மீட்டிங்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம காயத்ரி கிருஷ்ணன் சொல்லி சப் கலெக்டர் அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் விஷயம் சொன்னோம், இப்படி சூழல் இருக்குதுன்னு. அப்படியே நீண்ட காலம் பேசிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1,30,00,000 ரூபா அந்த நபார்டு வங்கியின் மூலமாக ஏற்பாடு பண்ணி இப்படி ரோடு ஜம்முன்னு போட்டு மழை காலம் எல்லாம் பார்த்து அதை 5 வருஷம் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான சில பணிகள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இந்த ஊருக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பஸ் வசதிகள் எப்படி சார் இருக்கு?
பஸ் வசதி இருக்குதுங்க. ஆனால் வந்து இன்னும் போதுமானு சொல்ல முடியும். இப்போ காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வடசுத்தூர் ஸ்கூல் ஸ்ட்ரென்த் அங்கே நல்லா இருக்குது அப்படின்னு கோச்சிங் நல்லா இருக்குன்றதுக்காக மாணவ மாணவிகள் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா காலையில் மாலையில் போகிற பஸ் அங்கே இல்லைங்க. சாயந்தரம் கூட்டிகிட்டு வரக்கு பஸ் இல்லைங்க. தொடர்ந்து நாங்கள் கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து 5-6 வருஷம் பேசிகிட்டு இருக்கிறோம். உடனே சொல்கிறாங்க. போன நேற்றுக்கு கூட எம்பி பார்த்து சந்திச்சு போய் சொன்னபோது வாங்க நீ சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை மணிக்கு கலெக்டரேட் பார்க்குறோம்ல பேசிக்கலாம் பண்ணிக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பஸ் வந்து சேரலைங்க. 20 ஆண்டுகளுக்கு மேலே பஸ் வந்துட்டு இருக்குன்னு K3 bus ஒன்று. ஆனால் பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு பின்னாடி வந்து காலையில் வந்து ஒரு கிணத்துக்குள்ள வந்து ஒரு 7:30 7:45 பஸ் வருங்க நெகமம் போக வரைக்கும். அந்த ரூட் கட் பண்ணிட்டாங்க. அந்த சிக்னலை 5:30 மணிக்கு மேற்கு புறப்படும் நெகமத்திலிருந்து கிணத்துக்கடவு கோதாடியிலே வருங்க.
சரி.
அந்த ரூட்டையும் கட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வீடு எல்லாம் கேட்டுருக்கிறோம் நாங்கள். 3 பஸ்ஸு எங்கள் ஊருக்கு இருக்குது. K3 ஒன்றுங்க, 46 ஒன்று, 33 C ஒன்று. 33 C கோயம்புத்தூர்லேருந்து வருது, K3 Pollachi நெகமத்துலேருந்து வருது, 46 பொள்ளாச்சியிலேருந்து வருதுங்க. 3 பஸ் இருந்தாலுமே அந்த மற்ற ஊருக்கு போயில அந்த வந்து தனியாக ஒரு பஸ் அந்த ரூட்டுக்கு நம்மளுக்கு இல்லைங்க. கேப் கவர் மாறி மாறி வரணும் வச்சுங்க. பஸ் வசதி பத்தாம தான் இருக்குதுங்க.
அதற்கான ஏற்பாடுகள் நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நான் இப்போ தொடர்ந்து பேசிட்டு இருக்க முயற்சி பண்ணி இல்லை இங்கே அதுதான் ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வடசுத்தூர் 7 கிலோமீட்டர் தள்ளி போகணுங்க.
மருத்துவமனைகள் எல்லாம் உங்களுக்கு இங்க பக்கத்துல எதுவும்?
ஆரம்ப துணை சுகாதார நிலையம் போகிறோம் அப்படின்னு தான். இல்லை நல்டி வளத்தில் இருக்குதுங்க, அங்கே போகணும். இப்போ அதுக்காக துணை சுகாதார நிலையம் வேணும் ரொம்ப நாளாக கேட்டிருக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாப்புலேஷன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு 5000 பேர் இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் வந்து இங்கே ஒரு மருத்துவமனை அமைக்க முடியும், துணை சுகாதாரம் அமைக்க முடியும். 2000 சில்லறாமோ 2500 பேர் இருக்கிறோம், அமைக்கிற சாத்தியக்கூறில் தான் பதில் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே ஆட்சியில என்னென்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கதா நீங்க சொல்லுவீங்க? மாற்றங்கள் இருக்கா? என்னென்ன மாற்றங்கள் இருக்கு?
ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற டோட்டலாக 2 பேருமே மக்கள் நல்லா அக்கறையோட செலுத்திட்டு இருக்கிறாங்க, மாறுபட்ட கருத்து கிடையாதுங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அரசியல் சூழல் டெய்லி இது மாதிரி பல பிரச்சனை இருக்கிறதுனால இறங்கி பண்ணுறாங்க. அதெல்லாம் திமுக கவர்மெண்ட் வந்து செய்யணும்னு சொல்ல முடியாது. இப்போ சென்னை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான பணி செஞ்சாங்க. அதை முடிக்க முடிக்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் வந்து சேர்ந்துருச்சு, தூத்துக்குடி வந்து சேர்ந்துருக்குது. இப்போ அதுக்கு சில பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கொரோனா பீரியட்லையும் திமுக கவர்மெண்ட் ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணாங்கன்னு மறுக்க முடியாத உண்மைங்க. அது ஏடிஎம்கே பீரியடில் அவ்வளோ தூரம் செஞ்சதா மாதிரி தெரியலைங்க. எல்லாம் பயத்தோடு இருந்தாங்க. பயத்தை நீக்கி இன்னைக்கு ஒரு பொது வாழ்க்கையில் வந்து வாழ்ற அளவுக்கு பொது வாழ்ற அளவுக்கு இன்னைக்கு பஞ்சிருக்கிறாங்க. நல்ல விஷயங்க அது.
இந்த ஆட்சினால மக்களுக்கு என்னென்ன பயன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க? உங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இல்ல உங்க சுத்து வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும்?
இந்த ஏரியாவில் சுற்றுப்பட்டாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ இந்த ஸ்கீம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கலைஞர் உரிமை தொகை ஒரு 200க்கும் மேற்பட்ட ஒரு 540 ரேஷன் கார்டு இருக்குதுங்க. ஒரு 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த நிதி பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுபோக இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, அந்த OAP முதியோர் உதவித்தொகை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 160 பேருக்கு வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
ஏறக்குறைய 350 to 400 பேருக்கு பயன் அடைஞ்சிருக்கிறாங்க.
இந்த 1000 ரூபாய் மகளிருக்கு இல்லையா, அந்த திட்டம் வந்து இங்க நல்லபடியா நடந்துட்டு இருக்குங்க.
அரசனுடைய நல்லா ரீச் ஆயிருக்கு, நல்லா ரீச் ஆயிருக்கு, ரெஸ்பான்ஸ் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து நபர் சேராமல் இருக்குது. ஆனால் முயற்சிகள் வாங்கி கொடுக்காத முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, இப்ப இருக்கிற காலகட்டத்துல மிக முக்கியமான அரசியல் பிரச்சனைன்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
எங்களை பகுதியை பொறுத்த அரசியல் பிரச்சனைன்னு சொன்னால் பொள்ளாச்சி வந்து ஒரு கொங்கு பெல்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தென்னை மாநகரம்னு சொல்கிறோம்.
ஆமாங்க.
தென்னை விவசாயிகளுக்கு வந்து இந்த அரசாங்கம் மேற்கொண்டு அதிக செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா கோடை மழை வந்து இந்த ட்ரிப்பு பொய்த்து போச்சுங்க. பிஏபி அந்த பரம்பிக்குளம் வாணியார் எல்லாம் தண்ணியுடைய சோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ 4வது மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 தண்ணி விட வேண்டியதுக்கு 2 தண்ணி தான் விட்றாங்க. ஏற்கனவே ஒன்று இப்போ அடுத்து விட்டுருக்குறாங்க. இதுக்கெல்லாம் அந்த ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்கு வளமான பகுதியாக அமையறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குதுங்க. அது வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தை உயர்த்தறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதே இன்னொரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை வந்து உற்பத்தியாக 2 மாதம் 3 மாதத்துக்கு வறட்சி காலத்தில் அதிகமாக தேங்காய் உற்பத்தி ஆச்சு. ஆனால் ரொம்ப 7 ரூபா 8 ரூபா 10 ரூபாய்க்கு கூட சேல்ஸ் ஆச்சுங்க. விவசாயிகள் வாழ்வு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துங்க. அதனால இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து பாமாயில் கலக்காம ரேஷன் கடையில் இருக்கு இல்லைங்களா, ரேஷன் கடை, சத்துணவு கூட, அங்கன்வாடியில் கொடுத்துங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க.
விவசாயிகள் வாழ்வாதாரத்தை கூட்டுவதற்கு இந்த அரசு முனைப்பு காட்ட வேண்டும் என்னுடைய மேலான கருத்துங்க. அப்புறம்
உங்க அரசியல் கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா சார்? இப்ப இருக்கிற இதுல உங்களோட அரசியல் கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா?
உங்களுக்கு என்ன தேவையோ கேட்குறோம், கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. கூட்டமைப்பு இருக்கிறாங்க, மாதம் முழுக்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறோம், அதிகாரிகளை சந்திக்கிறோம். ஓரளவுக்கு நிறைவாக போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்கிறனால ப்ளஸ் பாயிண்டாக போயிட்டு இருக்குது. ரொம்ப காலமாகவே பேசிகிட்டு இருக்கிறோம். பொள்ளாச்சி வந்து தனி மாவட்டமாக அமையணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆ சார்,
பேச்சுவார்த்தையிலே இருக்குதுங்க. இந்த அரசு பாராளுமன்ற எலெக்ஷனுக்குள்ளேயோ அதை தாண்டியோ இந்த ஆட்சி இருக்கிற ஒரு காலகட்டத்திலேயே இந்த கட்டத்திலேயே கடந்த 2-3 ஆண்டுகளில் பொள்ளாச்சி ஒரு தனி மாவட்டமாக பிரித்து அப்போ தான் விவசாயிகளுடைய தனிப்பட்ட கவனம் செலுத்துறதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு கிடைக்கும்.
நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது மேடம். தொழில் வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது மேடம்.
உங்க அரசியல் கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா சார்? இப்ப இருக்கிற இதுல உங்களோட அரசியல் கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா?
நமக்கு என்ன தேவையோ கேட்குறோம், கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. கூட்டமைப்பு இருக்கிறாங்க, மாதம் முழுக்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறோம், அதிகாரிகளை சந்திக்கிறோம். ஓரளவுக்கு நிறைவாக போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்கிறனால ப்ளஸ் பாயிண்டாக போயிட்டு இருக்குது.
சார், வரப்போக எம்பி எலெக்ஷன்ல வந்து எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய கவர்மெண்ட் பிஜேபி ஆட்சி நடத்தி விட்டு கொண்டிருக்குதுங்க. அதனால வந்து ஒரு மாற்றங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது பார்க்குறேங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல மீண்டும் சினிமால இருக்கிறவங்க வர்றதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
சினிமாவில் வந்து ஏதோ எம்ஜிஆர் வந்துட்டாங்கக்காக புரட்சி தலைவர் வந்துட்டாங்க எல்லாரும் ஒரு எதிர்பார்க்க முடியாதுங்க. அது சாத்தியக்கூறு கம்மியாக தான் தெரியுது. ஆனால் கீழ் மட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் மிகப்பெரிய அளவில் கட்டாயம் போட போயிட்டு இருக்கிறாங்க. இது புதிய நபர் ஒருத்தர் வந்து சாதிப்பான ஒரு கற்பனையான சமாச்சாரமாக தான் இருக்க முடியும் ஒழிய ஒரு வாய்ப்பு கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ அதிமுக இருந்து நம்ம ஜெயலலிதாமா வந்தாங்க, சினிமால தான் வந்தாங்க.
அது அன்றைய காலகட்டம் செட் ஆகலாமுங்க. ஏடிஎம்கே கட்டப்ப அப்படியே கொண்டு வந்தாங்க, வாரிசாக கொண்டு வந்தாங்க. இன்றைய கூட சொல்ல முடியாது இல்லை.
அப்புறம் கமலஹாசன் வந்தாருன்னா அதுக்கு ஆகலான்னு சொல்றீங்க நீங்க.
இல்லை, வந்தால் மக்கள் ஆதரிச்சா வரலாங்க. மக்கள் ஆதரிக்கிற இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. கீழ் மட்டத்திலிருந்து மேலே அவர் ஜெயிக்கிறோட கொரோனா இல்லைங்களா? அன்னைக்கு முதல் முதல் பேர்ல கூட விஜயகாந்த் எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு 10% ஓட்டு பக்கம் வந்தாருங்க. அப்படி போக போக சனமா மாறி போச்சு இல்லைங்களா? அதே கமல்ஹாசன் வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஓட்டு ஸ்ட்ரென்த் கிடைக்கும் இல்லைங்களா? அதாவது பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய அளவில் வந்து செஞ்சால் மட்டுமே அரசியல் களமுங்கிறது உள்ளாட்சி மன்றமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு மன்றமாக இருந்தாலும் சரி, எம்பி எம்எல்ஏ எதுவாக இருந்தாலும் சரி, பணம் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது இல்லைங்களா? அன்றைய காலகட்டம் பேர் இன்றைய காலகட்டம் மேலே பெரிய அளவுக்கு பொருளாதாரம் இருந்தால் மட்டுமே நீங்கள் அரசியல் சூழல் உருவாக்க முடியுங்கிற நிலப்பாடு தான் இருக்குது. நீங்கள் பஞ்சாயத்து தலைவருக்கே பார்த்தீங்கன்னா தெரியல பார்த்தீங்கன்னா 20 லட்சம் 30 லட்சம் செலவு பண்ணுற ஆளுகளே இருக்கிறாங்க. ஏங்க ஒரு கௌரவ பரிசு எடுத்து பண்ணுறாங்க. அதனால மாநிலம் அளவுக்கு செலவு பண்ணுறது எத்தனை காசு சாத்தியப்பட்டு வருங்க? சிவாஜி கணேசன் எடுத்து மிகப்பெரிய நடிகர் தானுங்க.
கண்டிப்பா.
ஆனால் வந்து அரசியல் செய்ய முடியலைங்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரெட்டலைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு ட்ரேட்மார்க் இருக்குதுங்க. அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வாய்ப்பு இருக்குதுங்க. அது அப்படி அவங்க தான் வாய்ப்பு. சூழல் திடீர்னு மாற்றம் வந்து வச்சுக்க, ஒரு நாள் முதல் ஒரு மாதம் திடீர்னு புகழேந்தின்னு ஒருத்தர் வந்து வந்தார் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்தாலும் சந்தோஷம் தான், நல்லது செஞ்சால் சந்தோஷம் தான் வைங்களேன்.
ஊர் மக்களுக்கு நீங்க நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இனியும் என்னென்ன திட்டங்கள் செய்யலான்ற ஒரு முடிவுல இருக்கீங்க சார்?
நம்ம ஊரை பொறுத்தளவு கோதாவரி வந்து சின்ன தனி பகுதிங்க, நல்ல ஒரு பகுதி.
சரி
அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னிறைவு பெற்ற அனைத்து தேவைகள் நிறைவேற்றக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்து எல்லா அடிப்படை கட்டமைப்புகளையும் உருவாக்கணும் என்ற காலம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இரண்டு அரசாங்கமுமே நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
சரி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து என்னென்ன செய்யணுமோ, ரோடு, டிச்சு, என்னென்ன லைட்டு, அடிப்படை கட்டமைப்பு உருவாக்குவதற்கான வேலைகள் நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. நீங்கள் நிதிகள் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்களுக்கு என்ன தேவைங்கிறது உணர்ந்து ஏற்கனவே நாங்கள் அட்வான்ஸாக வந்து தொடர்ந்து நுகர்வோர் அமைப்பில் தொடர்ந்து கடிதம் கொடுத்துட்டே இருக்கிறோங்க. நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குங்க. ஸோ கடந்த காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இப்பெல்லாம் ஜெயராமன் இருக்கிற போது பார்த்தீங்கன்னா அவர் நல்லா நம்ம சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தாருங்க.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி பொறுப்பு மினிஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, அவர் மூலமாகவும் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் அண்ணா அவர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, சரித்திர சாதனையை பண்ணணுங்க. தொடர்ந்து 27 ஆண்டுகளாக காய்ந்து இருக்கின்ற கோதவாடி குளத்தில் வந்து இன்னைக்கு வந்து பிஏபி தண்ணி விட்டு குளம் பாதுகாப்பு அமைப்பு செல்வராஜ் அண்ணா இருக்கிறாங்களே கௌசிகா, அவங்களாம் இணைந்து பாராளுமன்ற உறுப்பினரோடு இணைந்து செந்தில் பாலாஜி அண்ணன் மினிஸ்டரோட நேரில் தொடர்பு கொண்டு மாவட்ட செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலாளர் பொறுப்போடு இணைந்து போய் பேசிங்க.
ஆமாங்க.
ஒரு 41 நாள் தொடர்ந்து தண்ணி விட்டு அந்த கோதவாடி குளம் 300 ஏக்கர் பரப்பில் கொண்ட கோதவாடி குளத்தை நிறைச்சி கொடுத்தாங்க. அது மிகப்பெரிய சாதனைங்க.
ம்.
எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போனோம். நாங்கள் செஞ்ச முயற்சி அதுதான்.
சரி.
எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போனோம்னா தண்ணி கடந்த 2 ஆண்டுகள் வரைக்குமே தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்ததுங்க. இப்போ மீண்டும் உழுக்கான முயற்சி பண்ணால் அதுக்கு சட்டரை வந்து இதானதுனால அந்த பிஏபி தண்ணி விட முடியலைங்க.
ம்.
இங்கே வறட்சியாக இருக்கிறனால முடியல. மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிறப்போ தண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது.
நீங்க என்னென்ன திட்டங்கள் வந்து செய்யலாம்னு ஒரு குறிப்பு வச்சிருப்பீங்க இல்லையா? என்னென்ன?
இன்னைக்கு திட்டங்கள் சொன்னால் ஏற்கனவே அந்த அடிப்படை கட்டமைப்புக்கான வேலையை செஞ்சவங்க. நம்ம ஊரில் நீண்டகால கோரிக்கை வச்சிருக்கோம்னா ஒரு கால்நடை மருத்துவமனை வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க விவசாயிகள். ஏன்னா மெயின் தொழிலே இங்கே விவசாயம் தானுங்க.
விவசாயம்.
உபதொழிலாக வந்து கால்நடை வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கோழிப்பண்ணை வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அதை இங்கே வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தோங்க. தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ கடந்த காலங்களிலேயே இங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து சில வேளை நழுவி போனதெல்லாம் உண்டுங்க. இந்த ஆண்டுகள் வரும் எதிர்பார்க்குறோம். சம்மந்தப்பட்ட முதலமைச்சருக்கு அனுப்பிச்சுக்கிறோம். நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வரும்போது அவருக்கு பெடிஷன் கொடுத்துக்கிறோங்க. முதலமைச்சர் வரும்போது கோரிக்கை மனு கொடுத்துக்கிறோங்க. கால்நடைத்துறை மினிஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, அனிதா ராஜன் கூட பெடிஷன் கொடுத்துக்கிறோம்.
ஆமாங்க சார்.
எம்பி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுங்க
நான் இப்போ சின்ன ஒரு கேள்வினா, இப்போ இருக்க அதிகாரிகளா இருக்காங்கல்ல, உங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகளா இருப்பாங்க, கவர்மெண்ட் வேலை இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் என்ன இருக்குது?
மிக சிறப்பாக வகையில் இருக்குங்க. வார்டு உறுப்பு எடுத்தாலும் சரிங்க, இங்கே உள்ள செக்ரட்டரியும் சரி, வட்டார வளர்ச்சியாளர் வந்து ஏஇ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏரியா ஜோனல் வந்து பார்த்தீங்கன்னா பிஏபிடி கமல்கண்ணன் சார் தாருங்க. எந்த மேட்டரில் டக்குனு முடிச்சு கொடுக்குறாரு. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்படி ரொம்ப குயிக்காக முடிஞ்சு போயிடும்.
ஓகே.
நல்லா சிறப்பாக பணியில் போயிட்டு இருக்கிறேங்க. இதே நிலை தொடர வேண்டும், ஒத்துழைப்பு நல்க வேண்டும். என் அனைவரும் சார்பாக, இந்த வார்டு உறுப்பினர் மற்றும் அனைவரும் சார்பாகவும், செக்ரட்டரி சார்பாகவும், கோதவாடி ஊராட்சி மன்றம் சார்பாகவும், கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற கூட்டமைப்பு சார்பாகவும் அனைவருக்கும் நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.